குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. வேதனை சிலுவையில் தேவதையின் மன்னிப்பு. ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களின் தன்னிகரில்லா இரட்சகனாய் அடிமை விலங்கொடித்து ஒதுக்கப்பட்ட மக்களை எல்லாம் மனிதர்கள் என இனம் காட்டி இம்மண்ணிலே நடமாட விட்டவர் இயேசுநாதர். அதற்காய் திருடர்களை தண்டிக்கும் கொடிய மரண தண்டனையாம் சிலுவையை ஏற்றவர். அவமானத்தின் சின்னமாய் மக்கள் காரி உமிழும் மரமாய் நின்ற சிலுவைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து சிலுவையை புனித சின்னமாக்கியவர் இயேசு. தன் தலையில் முள்முடி சூட்டி அவமானப்படுத்தி சாட்டையால் அடித்து காரி உமிழ்ந்து சிலுவையை சுமத்தி கல்வாரி மலையில் விழ விழ அடித்து கடைசியாய் 3 ஆணியால் அறைந்து தாகம் என்றவருக்கு தண்ணீர் கூட தராமல் காடியை கொடுத்து உயிர் போன பிறகும் விழாவை பதம் பார்த்த யூதர்களுக்காக இயேசு சொன்னார், தந்தையே, இவர்கள் என்னதென்று தெரியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். பிஞ்சு குழந்தையாய் எல்லோருக்கும் இனியவளாய் பண்பில் சிறந்தவளாய் கீழ்ப்படியும் லீலியாய் உழைக்கும் உத்தமியாய் மாசற்ற இதயத்தோடு இயேசுவையே நித்தம் தியானித்த மரிய கொரற்றி படுபாதகன் அலெக்சாண்டரால் 14 முறை கத்தியால் குத்தப்பட்டு கிடக்கிறாள். இரத்தம் பீரிட்டு சிவந்த ஆடைகள் உடலோடு ஒட்டி உருவிழந்து கிடக்கிறாள். இத்தனை குத்துக்கள் விழுந்தும் தான் காயப்படுவதை தடுக்காத பாவை தான் கலங்கப்படக்கூடாது என்பதில் தான் கவனமாக இருந்தாள். தன் ஆடை விலகாது காத்தாலே ஒழிய அலெக்சாண்டரின் குத்துக்களுக்கு தடை போடவில்லை. தன் ஆன்மா அழியாது பார்த்து கொண்டாலே ஒழிய அவன் கோபத்தின் வகிரத்தை தடுக்கவில்லை. 12 வயது குழந்தையால் வேறென்ன முடியும்? மறுநாள் காலையில் மரியா வேதனை சிலுவையில் துடியாய் துடித்து கொண்டிருந்தாள். அப்போது குருவானவர் வந்தார். அவர் மரியாவை நோக்கி, மரியா, இயேசு கிறிஸ்து தன்னை சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்திய யூதர்களை தான் உயிர்விடும் நேரத்திலும் மன்னித்தாரல்லவா? நீ அலெக்சாண்டரை மன்னிக்க தயாரா என்றார். அலெக்சாண்டரையே மறந்திருந்த மரியா கொரற்றி ஒரு கணம் அதிர்ந்து போனாள். அவள் மனத்திரை நேற்றைய நிகழ்ச்சியை மறு ஒலிபரப்பு செய்தது. எத்தனை கொடூர நிகழ்ச்சி! மரியா கனவிலும் நினையாத நிகழ்ச்சி அது. பல காலம் வாழ எண்ணியவள் கால வெள்ளத்தால் அடித்து செல்லப்படும் நிலைக்கு வந்துவிட்டாள்.
அப்போதும் அவள் முகம் அன்று மலர்ந்த மலர் போல காட்சி தந்தது. தான் கிடத்தப்பட்டிருந்த கட்டிலுக்கு மேல் இருந்த சிலுவையை பார்க்கிறாள். தலையை முடிந்த மட்டும் உயர்த்தி உத்து பார்க்கிறாள். கண்களில் கண்ணீர் வடிகிறது. மெல்ல வாய் திறக்கிறாள். நானும் அலெக்சாண்டரை மன்னிக்கிறேன். என்றாவது ஒரு நாள் அவனும் என்னோடு மோட்சத்தில் வந்து சேர வேண்டுமென்றுதான் நான் விரும்புகிறேன். நான் அவனை முழுமையாக மன்னிக்கிறேன் என்றாள். இவ்வார்த்தைகளை கேட்டதும் பிஞ்சு மனதின் கருணை கண்டு எல்லோரும் நெகிழ்ந்து உருகி போயினர். அசுந்தா அழுதாள். அருட்பணியாளரும் திரும்பி நின்று அழுதவாறே தன் கண்ணீரை துடைத்தார். சின்ன வயதில் எத்தனை முதிர்ந்த மனநிலை! அவள் இரத்த சாட்சி என்பதற்கு இதைவிட வேறு எந்த சான்றும் தேவையில்லை. சில நிமிடங்களில் அருட்பணியாளர் நற்கருணையை எடுத்து வந்தார். கடைசி முறையாக மரியாவுக்கு நற்கருணை.